ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்திய கடற்படை தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கடற்படையினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ரயில்களை இயக்குவதற்கு ஏதுவாக அனைத்து இருப்புப் பாதைகளும் தரம் உயர்த்தப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் கூறியுள்ளார். தமிழகத்தில் திட்டமிட்டபடி இம்மாதம் 9ஆம் தேதி அரையாண்டு தேர்வு தொடங்கும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீறி செயல்பட்டால் லெபனான் மீதான தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்திய கடற்படை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் கடற்பரப்பை மிகுந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு பாதுகாத்து வரும் கடற்படையினரின் அரும்பணியை போற்றுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பை முதன்மையானதாக கருதி தங்களது பணியை முழு ஈடுபாட்டோடு செய்து வரும் அவர்களின் கடமை உணர்வையும் பிரதமர் பாராட்டியுள்ளார். கடற்படையின் வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளை மனதில் நிறுத்தி மக்கள் பெருமை கொள்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படை தினத்தையொட்டி பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கடற்படை வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கு தூணாக விளங்கும் இந்திய கடற்படையின் சேவை பாராட்டத்தக்கது என்று அவர் கூறியுள்ளார். இந்திய பெருங்கடல் மண்டலத்தில் கடற்படையினர் ஆற்றிவரும் பாதுகாப்புப் பணிகள் போற்றத்தக்கவை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் கடல்சார் எல்லைப் பகுதியை பாதுகாப்பதில் இந்திய கடற்படை வீரர்களின் தேசப்பற்றும் அர்ப்பணிப்பு உணர்வும் பாராட்டத்தக்கது என்று கூறியுள்ளார். 5 நாள் பயணமாக ஒடிசா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று காலை பூரி ஜெகந்நாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டார். பூரி ஜெகந்நாதர், ஸ்ரீ பாலபத்ரா, தேவி சுபத்ரா சன்னதிகளில் நடத்தப்பட்ட சிறப்பு பூஜைகளில் அவர் கலந்து கொண்டார். ஒடிசா முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஞ்சி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் குடியரசுத் தலைவருடன் சென்றிருந்தனர். பின்னர் கோபாபந்து ஆயுர்வேத மகா வித்யாலயாவின் 75வது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். பூரி கடற்கரையில் நடைபெறவுள்ள கடற்படை தின கொண்டாட்டங்களிலும் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ளவுள்ளார். 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரின்போது கடற்படையினர் மேற்கொண்ட ஆபரேஷன் ட்ரைடன்ட் நடவடிக்கை தொடர்பான நிகழ்வுகளையும் கடற்படையினர் நிகழ்த்தி காட்டவுள்ளனர். இதில் 15 கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் 40க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் பங்கேற்கவுள்ளன. ஒடிசா வேளாண் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் 40வது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் அவர் நாளை பங்கேற்று உரையாற்றுகிறார். பின்னர் புவனேஸ்வரில் புதிய நீதிமன்ற கட்டிடத்தையும் திருமதி திரௌபதி முர்மு திறந்து வைக்கிறார்.
நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ரயில்களை இயக்குவதற்கு ஏதுவாக நாட்டில் உள்ள அனைத்து இருப்பு பாதைகளும் தரம் உயர்த்தப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், ரயில்வே பாதுகாப்பிற்கான கவாச் தானியங்கி கட்டமைப்பை நிறுவும் பணி நிறைவு பெற்றுள்ளதாக தெரிவித்தார். மத்திய அரசு அளிக்கும் மானிய உதவியுடன் பயணிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் ரயில் சேவை அளிக்கப்பட்டு வருவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். பஞ்சாப் முன்னாள் முதலமைச்சரும் சிரோன்மணி அகாலிதள் தலைவருமான திரு சுக்பீர் சிங் பாதல் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலிருந்து அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பினார். இன்று காலை அம்ரிஸ்டரில் உள்ள பொற்கோவிலுக்கு சிறப்பு வழிபாட்டுக்காக சென்றிருந்தபோது கோவில் வாயில் அருகே நின்றிருந்த ஒரு நபர் கைத்துப்பாக்கியால் அவரை சுட முயன்றார். ஆனால் துப்பாக்கி குண்டு குறி தவறியதால் கோவில் சுவற்றில் மோதி விழுந்தது. அருகில் நின்று கொண்டிருந்த சிரோன்மணி குருத்வாரா பிரபந்த கமிட்டி உறுப்பினர்கள் அந்த நபரை மடக்கி பிடித்தனர். அந்த நபரின் பெயர் நரேன் சிங் என்பது தெரியவந்துள்ளது. உடனடியாக அந்த நபர் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சிரோன்மணி அகாலிதள் தலைவர் திரு சுக்பீர் சிங் பாதல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த மேற்கொள்ளப்பட்ட முயற்சியை வன்மையாக கண்டிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ரவ்னீத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொற்கோவில் தாக்குதல் சம்பவம் குறித்து தீவிர புலனாய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். பஞ்சாப் மாநிலத்தின் அமைதியை குலைக்கும் வகையில் இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாவண்ணம் தடுக்க வேண்டும் என்றும் திரு ரவ்னீத் சிங் வலியுறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்றும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி ரேணுகா சௌத்ரி தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
PSLV C-59 rocket மூலம் புரோபா 3 செயற்கைக்கோள்கள் இன்று மாலை விண்ணில் செலுத்தப்படுகிறது. ஐரோப்பிய விண்வெளி முகமையின் இந்த செயற்கைக்கோள்கள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவன் ஏவுதளத்திலிருந்து மாலை 4:08 விண்ணில் செலுத்தப்படவுள்ளது. பூமியிலிருந்து மிகவும் உயரமான சுற்றுவட்டப் பாதையில் இது நிலைநிறுத்தப்படவுள்ளது. நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனத்தின் மூலம் ஐரோப்பிய விண்வெளி முகமையிடமிருந்து இதற்கான ஒப்பந்தத்தை பெற்று வர்த்தக ரீதியாக இஸ்ரோ விண்வெளியில் இந்த செயற்கைக்கோள்களை செலுத்துவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட சுற்றுவட்ட பாதைக்கு சென்றவுடன் இரண்டு செயற்கைக்கோள்களாக பிரிந்து சூரியனின் கொரோனா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியையும் சூரியனின் அனல் காற்று குறித்த தகவல்களையும் இந்த செயற்கைக்கோள்கள் அளிக்கும்.
தமிழகத்தில் திட்டமிட்டபடி இம்மாதம் 9ஆம் தேதி அரையாண்டு தேர்வு தொடங்கும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நிலைமையை ஆய்வு செய்து ஜனவரி மாதத்தில் அரையாண்டு தேர்வுகளை நடத்துவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
டிசம்பர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கான டைம் டேபிள் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். நாம அதன் அடிப்படையில் தான் அது நடைபெற இருக்கின்றது. எங்கெல்லாம் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மாவட்டத்தில் வந்து பிராக்டிகல் எக்ஸாம் நடத்த முடியாத சூழ்நிலை இருந்தது என்று சொன்னால், எந்தெந்த தேர்வுக்கு அவர்களால் வர முடியாமல் இருக்கின்றது, இன்னமும் வந்து தண்ணி தேங்கி இருக்கின்றது, உள்ளே உட்கார்ந்து எக்ஸாம் எழுதுற அளவுக்கு வசதி இல்லாமல் இருக்கின்றது என்று சொன்னால், உடனடியாக லோக்கல் பாடியின் மூலமாக அதை சரி செய்கின்ற பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் விடுபட்டு போன பிராக்டிகல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, விடுபட்டு போன தியரட்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது ஜனவரி மாதம் நடத்தப்படும்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விஜயகரிசல் குளத்தில் மூன்றாவது கட்ட அகழாய்வுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுடுமண்ணாலான அலங்கரிக்கப்பட்ட மணிகள், சங்கு வளையல்கள் இந்த அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விஜய கரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வில் 16 குழிகளில் தோண்டப்பட்டு உடைந்த நிலையிலான சுடுமண் உருவ பொம்மை, கண்ணாடி மணிகள், சங்கு வளையல்கள், வட்டச்சில்லு, தங்கமணிகள் என இதுவரை 2600க்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது புதிதாக தோண்டப்பட்ட குழியில் சுடுமண்ணாலான அலங்கரிக்கப்பட்ட மணிகள், சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணாலான அலங்கரிக்கப்பட்ட மணிகள் மற்றும் சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதன் மூலமாக முன்னோர்கள் அணிகலன்களுக்கும் அழகிற்கும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளனர். சங்கு தொழில்கள் நடந்ததற்கு சான்றாக பல்வேறு அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கு மாறாக ஹிஸ்புல்லா அமைப்பினர் செயல்பட்டால் லெபனான் மீதான தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நேற்று முன்தினம் ஹிஸ்புல்லா அமைப்பினர் எல்லைப் பகுதியில் இரண்டு பீரங்கி குண்டுகளை கொண்டு தாக்குதல் நடத்த முற்பட்டதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதனையடுத்து லெபனானின் 20 இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இச்சம்பவம் குறித்து தெரிவித்த இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு காட்ஸ், போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்படும்போது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்த தயங்காது என்று கூறியுள்ளார். அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதில் இஸ்ரேல் உறுதியுடன் இருப்பதாகவும், ஆனால் அது மீறப்படும்போது பிரச்சினை எழுவதாகவும் தெரிவித்துள்ளார். குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 22-20, 21-19 என்ற செட் கணக்கில் சீனாவின் பென் யி, கி ஜின் இணையை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவில் சதீஷ் கருணாகரன், ஆத்யா வாரியத் உள்ளிட்ட எட்டு இந்திய இணைகளும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி சற்றுமுன் வரை 29 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 103 ரன் எடுத்துள்ளது. ஷார்ஜாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. ஆசிய ஜூனியர் ஹாக்கிப் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் இப்போட்டி இரவு 8:30 மணிக்கு தொடங்கும். ISL கால்பந்து போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று கோவா அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய கடற்படை தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கடற்படையினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ரயில்களை இயக்குவதற்கு ஏதுவாக அனைத்து இருப்புப் பாதைகளும் தரம் உயர்த்தப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் கூறியுள்ளார். தமிழகத்தில் திட்டமிட்டபடி இம்மாதம் 9ஆம் தேதி அரையாண்டு தேர்வு தொடங்கும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீறி செயல்பட்டால் லெபனான் மீதான தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.